8 ஆண்டுகளுக்குள் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் அளவிற்கு இந்திய அணியை தயார் செய்யப்பட வேண்டும் என இந்திய கூடைப்பந்து சம்மேளன தலைவர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். சென்னை அருகே உத்தண்டியில் இந்திய கூடைப்பந்து விளையாட்டின் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து விவாதிக்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்திய கூடைப்பந்து சங்கத்தின் புதிய நிர்வாக அலுவலகம் வரும் ஆகஸ்ட் மாதம் டெல்லியில் திறக்க உள்ளது குறித்தும் விளையாட்டு வீரர்களுக்கான விரிவான பயிற்சி மற்றும் மேம்பாடு குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் 2 தேசிய விளையாட்டு அகாடமிகளை நிறுவுவதற்காக திட்டமிடப்பட்டது. கூட்டத்திற்கு பின்னர் இந்திய கூடைப்பந்து சம்மேளன தலைவர் ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கிரிக்கெட், கால்பந்து மற்றும் கபடிக்கு அடுத்து மிக பிரம்மாண்டமான துவக்க விழாவுடன் கூடைப்பந்து போட்டிகளை சென்னை, ஜூஹு, வைசாக் உள்ளிட்ட கடற்கரை நகரங்களில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். விரைவில் ஆசிய விளையாட்டுகளில் இந்தியாவின் சார்பில் கூடைப்பந்து அணி பங்கேற்க வேண்டும் என்றும் 8 ஆண்டுகளுக்குள் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் அளவிற்கு இந்திய அணியை தயார் செய்ய வேண்டும் எனவும் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்தார்.
Have to focus. Now our ambition, upcoming Olympics, next Olympics, US, அதில் வந்து 3x3 India வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஏஷியாவில் வந்து டாப் 3 ரேங்க்குள்ளே வரணும் வித்தின் 4 இயர்ஸில். 5x5 ஏஷியாவில் வந்து டாப் 3 வரணும் 4 இயர்ஸ்க்குள்ளே. வித்தின் 8 இயர்ஸில் ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இந்த ஒரு ஆம்பிஷனோடு தான் இந்த அகாடமிஸை வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் லெவலில் அகாடமிஸை வந்து இந்த 2 அகாடமிஸை வந்து ஓப்பன் பண்ணுறோம். வித்தின் 1 இயர் 2 இயரில் 10 அகாடமிஸை வந்து இந்தியா ஃபுல்லாக பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸோடு ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ரீஸ்ட்ரக்சர் ப்ரோக்ராமில் வந்து போயிட்டுருக்கோம்.